கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் அந்த கிருபைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்களான்னு கேட்குறேன். உங்கள் நற்கிரியை ஒன்றும் உங்களை குவாலிஃபை பண்ணாது, கடைசியில் தகுதிப்படுத்தாது. ஆனாலும் அதுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழலைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்களே காலில் உங்களை சுட்டுக்கிற மாதிரி. அது கிருபையை பெற்றுக்கிட்டு பாவத்திலே வாழ்ந்துக்கிட்டா அது எப்படி இருக்குன்னா, நடந்து போக பார்க்குறேன், முன்னேறி போக பார்க்குறேன், ஆனால் காலில் என்னையும் அப்பப்போ சுட்டுக்கிட்டா அந்த மாதிரி இருக்குது. என்னுடைய ப்ராக்ரஸையே முன்னேற்றத்தையே நான் யாரை பற்றி சொல்கிறேன்னா, அப்படி பாவத்திலேயே வாழ்கிற ஆட்கள், கர்த்தருக்காக வாழாத ஆட்கள், தங்களுடைய விசுவாசத்தை சீரியஸாக எடுத்துக்காத ஆட்கள். நான் சொன்னேன்ல, சில நேரம் நம்ம அந்த மாதிரி இருக்கிறோம், சிலர் வந்து அந்த மாதிரி இருக்கிறோம். சபைக்கு வரோம், ஆனால் சீரியஸாக இல்லை, சீரியஸாக வசனத்துக்குள்ளே போகல, சீரியஸாக இயேசுவை பின்பற்ற பார்க்கறது இல்லை, சீரியஸாக அவருக்காக வாழ்றது, ஒவ்வொரு நாளும் அவருக்காக வாழ்றது, அவர் சொல்கிறத செய்கிறது, அவர் செய்ய வேண்டாம்னு சொல்கிறத அதை விட்டுறது, சீரியஸாக இதில் இறங்காமல் லேசாக அந்த கிறிஸ்தவத்துக்குள்ளே லேசாக அப்படி தொட்டுக்கலாம், அல்லது அப்படியே மூழ்கிடலாம். எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? சில நேரம் ஏன் இதை அந்த மாதிரி கேட்குறப்போ பயம் வருதுன்னா, ஒருவேளை நீங்கள் சீரியஸாக ஆகாமல் இருக்கலாம். அப்போ இன்னிலிருந்து சீரியஸாக எடுத்துக்கோங்க சில காரியங்களை. இந்த பயம் வந்து உங்களை ஒரு நல்ல ஒரு காரியத்தில் போய் மூடிட்டோம். உங்கள் கிறிஸ்தவத்தை தயவு செய்து சீரியஸாக எடுத்துக்கோங்க, இயேசு சீரியஸாக எடுத்துக்கோங்க, அவரை பின்பற்றுறதை சீரியஸாக எடுத்துக்கோங்க, அவரை நம்புறதை சீரியஸாக எடுத்துக்கோங்க, அவர் வசனத்தை சீரியஸாக எடுத்துக்கோங்க, அவருக்காக வாழ்றதை சீரியஸாக எடுத்துக்கோங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரை நம்பி சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க, பத்திரமா இருப்பீங்க, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பாருங்க, எப்படி நினச்சிடக்கூடாது. சிலர் வந்து நான் கிருபையை நம்புறேன்ட்டு எப்படியும் கடைசியில் நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு. சரி, கிருபை நம்பினீங்கன்னா, இயேசுனுடைய ரத்தத்தை நம்பினீங்கன்னா, கல்வாரி சிலுவை நம்பினீங்கன்னா நிச்சயமாக பாஸ் தான் ஆவீங்க, சந்தேகமே கிடையாது. ஆனால் அதை சொல்லிக்கிட்டு ஒரு பாவமான வாழ்க்கையை நியாயம்லாம் படுத்திக்கிட்டு இருந்தால் அது ஆபத்தான ஒரு காரியம். அப்போ சில கேள்விகள்லாம் உண்டாகுது இல்லையா? சிலர் பாருங்க, உண்மைதான், கடைசியில் எப்படி பரலோகம் போய் சேருவாங்கன்னா அப்படியே லேசாக they'll scrape through, just pass ஆவாங்க. 35 பாஸ்னா 35, ஐயோ இன்னும் கொஞ்சம் தான் அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சிலர் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய கிருபைனால பாஸ் ஆவாங்க, சந்தோஷம். ஆனால் வெறும் 35க்கு ஏம் பண்ணீங்கன்னா 35 வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னங்க, கரெக்டு தானேங்க? 35 ஒருத்தர் ஏம் பண்ணுறாங்கன்னா எக்ஸாம்பிள் எவ்வளோ முட்டாள் தானே அது. ஏன்னா 35 தான் ஏம் பண்ணால் 35 வராமல் போயிடலாம். கொஞ்சம் அதிகமாக தான் ஏம் பண்ணுங்களேன், வேறு விதமான ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்களேன், இல்லையா? அப்போ வந்து கம்ஃபர்டபுளாக பாஸ் ஆகலாம். இல்லைன்னா சிலர் வந்து கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறது, ஆனால் வாழ்க்கையை அப்படியே மாற்றிக்கிறது இல்லை, அப்படியே இருக்கிறது, கேட்டால் கிருபன்றது. அவர்களுக்கெல்லாம் நான் எச்சரிக்கை கொடுக்க விரும்புகிறேன்.